அதான்
போக முடியாது. என்ன பண்ணுவீங்க? என்ன எது கத்துறீங்க?
என்ன என்ன அடுத்து என்ன?
எது கத்துறீங்க?
ஏய் போடா, இதுக்கு மேல மரியாதை கிடையாது. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. அது எங்களை கடிக்குது, எங்க குழந்தை இங்க இருக்குது. போங்க, எடுத்துட்டு போங்க. இந்த சாப்பாடு வைக்கிற வேலை இங்க வைக்க கூடாது. கிளம்பிட்டே இருங்க, கிளம்பிட்டே இருங்க. இது போகுது. ட்விட்டர்ல நான் போட போறேன், பார்த்துக்கிட்டே இரு. போலீஸ் வருதா இல்லையான்னு பாரு. ஏய் ஏய் ஏய், சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இரு. டேய் டேய் போடான்னு. ஜெய்கா நீ பின்னாடி வா, ஜெய்கா நீ பின்னாடி வா, நீ பின்னாடி வா. இதே வேலை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, போயிட்டே இருங்க.
சமீப காலமாக தெருநாய்கள் பிரச்சனை அதிகரித்து வருகிறது. இதனால் தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி செலுத்த வேண்டும், பின் அதே பகுதியில் அந்த நாயை விட்டுவிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதை எதிர்த்து நாய் பிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தினர். இவர்கள் ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் தெருநாய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சமூக வலைதளத்தில் இது பேசும் பொருளான நிலையில் தற்போது தெருநாய்க்கு உணவு வைப்பது குறித்து இரு தரப்பினருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எடுக்கிறேன். என்ன சொல்ல வரீங்க?
மாட்டேன். யார் என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இத்தனை நாய்க்கு
அன்னைக்கு ஒரு நாள் நாயை நீங்க தான் ஒரு தாட்டி அந்த வெள்ளை கலர் நாயை சாவடிச்சீங்க.
ஒரு நிமிஷம் நவரு, ஒரு நிமிஷம் நவரீங்க, இருக்கட்டும்.
என் வீட்டுல தானே போடுறேன், உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டனா? உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டா மட்டும் வாய் பேசுங்க. என் வீட்டுல தானே போடுற சாப்பாடு.
ஓகே, ரைட், ஓகே ஓகே, ஆ
கண்ணை ரோட்ல வச்சு ஓட்டுங்க. கண்ணை நீங்களும் ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறீங்களா? எல்லா நாய்க்குட்டியும் ஈக்குவல் தான்.
சரிம்மா, ஓகே. நான் எங்க வீட்டுல சோறு போட்டு எங்க வீட்டுக்குள்ள வளர்க்குறேன்.
எல்லா நாய்க்குட்டி அண்ணா, எல்லா நாய்க்குட்டியும் ஈக்குவல் தான்.
நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றது கேளுமா, நீ நாய் வளர்த்துறல்ல, இந்த நாய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துன்னு சொல்றேன்.
ஓகே சரி, நான் வீட்டுக்குள்ளார வச்சு வளர்த்திக்கிறேன். இது எங்க வீடு தானே?
ஆ, இது உங்க வீடு இல்ல, இது ரோடு.
எங்க வீடு இது, எங்க வீடு இங்கதானே படுத்துட்டு இருக்கு.
இப்ப வண்டி எங்க இருந்துச்சு? ரோட்ல தான் படுத்திருக்கு.
சரி, இப்ப உங்க வீட்டுக்கிட்ட தானே உங்க வண்டி நிறுத்துறீங்க.
ஆமா.
நாங்க வந்து ஏதாச்சும் இது பண்ணா அது ரோடு இல்லையா?
எது
நாங்க வந்து ஏதாச்சும் நான் இப்ப வந்து வாமிட் பண்றதுனாலுமே அது ரோடு.
எங்க வீட்டுக்கு நீ எதுக்குமா வர? நான் ரோட்ல தானே போயிட்டு இருக்கேன். ரோட்ல வளர்த்தாதே சொல்றேன்.
அதுதான் சொல்றேன், இது ரோடு எல்லாருக்கும் ஜெனரல்.
பாருங்க, இத்தனை நாய் இருக்கு பாரு, அங்க நாய் இருக்கு, எல்லாத்துக்கும் நீங்க சோறு அங்கதான் சோறு நவருங்க.
சமூக தாராளமா எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க.
ஏன் இந்த சாப்பாடை உள்ள வச்சு போடுறது?
இது என் வீடு தானே, என் வீடு தானே.
சாப்பாடு உள்ள வச்சு, இது எங்க வீடு இங்க இருக்கட்டும். நாய் நீங்க சோறு போடலாம், அது பாட்டு வேற எங்கேயா போயிருமில்ல.
என்ன சொல்லிருக்காங்க எல்லாரும்? அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட வச்சு போடலாம்னு சொல்லிருக்காங்களா?
யார் சொல்லியிருக்காங்க?
இது எங்க வீடு தானே, இது எங்க வீடு.
யார்? இது வீடு இல்லம்மா உங்களுக்கு, இதோட முடிஞ்சு போயிருது. இப்ப நாய்க்கு வீடு விட்டா நீ சாப்பாடு போட்டா போதுமா?
ஓ ஓ சரி, சரி சரி, என்ன வேணா பண்ணிக்கோங்க.
தங்க வைக்கிறது யாரு?
சரியா?
தங்க வைக்கிறது யாரு?
நான் சாப்பாடு
உங்களை மாதிரி சமூக ஆர்வலர்களை பேர்ல இந்த மாதிரி பண்றதுனாலதான் எத்தனை குழந்தைகளை கடிக்குது, எத்தனை பெரியவங்களை கடிக்குது நாய்ங்க.
போடுறேன். எங்களுக்கெல்லாம் அது மாதிரி பேரன்னா நாங்க எடுக்கணும்.
ஏமா உங்களுக்கு பாசர்னா ரோட்ல வச்சு வளர்த்துங்கம்மா, நான் வேணாங்களே.
யாரு நாங்க இங்க.